Hello, welcome to Kala's Curry World. எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நான் வந்து பிரெட் வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும். KFC ஸ்டைலில் பிரெட் ஃப்ரை பண்ண போகிறேன். ஈஸியாக பண்ணிடலாம். ஓகே, அப்போ வந்து எல்லாருக்கும் பிடிக்கும், குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. அப்போ என்னுடைய கலாஸ் கறி வேர்ல்டு சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை கிளிக் பண்ணால் 3 ஆப்ஷன் வரும். அதில் ஆல் என்கிற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துட்டே இருக்கும். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது கிச்சனில் போய் பார்க்கலாம் வாங்க.
அப்போ அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். பார்த்தீங்களா, 6 ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. ப்ரெட்டை வந்து நாம் கட் பண்ணணும். இந்த மாதிரி ஸ்கொயர் பீசஸாக கட் பண்ணலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதே அளவுக்கு இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ அதுக்காக நான் ஒரு பவுல் எடுத்துருக்கிறேன். அதில் வந்து 1 கப்பு மைதா சேர்க்குறேன். ஆல் பர்பஸ் ஃப்ளோர், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் தான் நான் சேர்த்துருக்கிறேன். 1 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர், மிளகு பொடி பண்ணது, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், அரை டீஸ்பூன் சோம்புத்தூள், சோம்பு பொடி பண்ணது, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, சால்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சால்ட்டு நிறைய போட்டுறாதீங்க.
கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சால்ட் சேர்த்தா போதும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். கெட்டி கெட்டியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம அதுக்காக கொஞ்சம் பிரெட் க்ரம்ஸ் நமக்கு தேவைப்படுது. இது வந்து நீங்கள் ப்ரெட்டை சும்மா கை வச்சு பொடிச்சும் அப்படி எடுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றுனா பிரெட் க்ரம்ஸ் ரெடி ஆகிடும். ஓகே, மிக்சியில் போடாட்டாலும் கை வச்சும் அந்த சூடு பண்ணிவிட்டு கை வச்சும் இப்படி பொடிச்சு எடுக்கலாம். ரொம்ப ஃபைன் பவுடர் ஆகணும்னு தேவையில்லை, கொஞ்சம் குறகுறப்பாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இந்த மாதிரி 2 பீஸ் சேர்த்து தான் நான் ஃப்ரை பண்ண போகிறேன். ஒரு பீஸாக நம்ம போட்டோம்னா சீக்கிரமாக ரொம்ப ஃப்ரை ஆகிடும் அது. இப்போ வந்து அந்த பேட்டரில் கம்ப்ளீட் டிப் பண்ணிடலாம். கம்ப்ளீட் கவர் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு அந்த ப்ரெட் க்ரம்ஸை வச்சு திருப்பியும் நம்ம இதை கம்ப்ளீட் கவர் பண்ணிடலாம். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடாகணும். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதில்ல, இதுக்கு ரீஃபைண்ட் ஆயில் தான். எல்லா பீஸஸையும் இந்த மாதிரி கவர் பண்ணி எடுத்துடலாம். இப்படியே பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணிடுறேன். இப்போ வந்து ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ ஒரு பீஸாக போட்டுடலாம். சீக்கிரமாக இது ஃப்ரை ஆகிடும் ப்ரெட்டு. KFC சிக்கன்லாம் சாப்பிடாதவங்களுக்கு KFC bread fry சாப்பிட்லாம். நான் இப்போ 5 பீஸ் போடுறேன். ரொம்ப திணிச்சு போட வேண்டாம். ஒரு சைடு கொஞ்சம் கலர் மாறினோடனே நம்ம திருப்பி போட்டுடலாம். போட்ட உடனே திருப்பிடாதீங்க.
குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி பண்ணி கொடுத்தோன்னா கொஞ்சம் வெரைட்டியாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி திருப்பி போட்டுடலாம். எல்லாமே அந்த சைடு கலர் மாதிரி ரெடி ஆகிடுச்சு. அதே மாதிரி இந்த சைடும் கலர் மாதிரி நல்லா ஃப்ரை ஆகி கிடச்சதும் நம்ம ஆயிலேருந்து மாற்றிட வேண்டியதுதான். இப்போ இப்படி போட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணால் போதும், சீக்கிரமாக ரெடி ஆகிடும். மீதி உள்ளதை நான் அப்புறமா பண்ணிக்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றுறேன். இதுக்கு வந்து எண்ணெய் எல்லாம் ரொம்ப ஆகவும் செய்யாது. பார்த்தீங்களா, நம்ம விட்ட எண்ணெய் அதே மாதிரி தான் இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. இது கூட மைனீஸ் வச்சு டொமேட்டோ சோஸ் வச்சு எல்லாம் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் ஒரு வாட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, thank you.